பார்க்கறது தான் பார்த்தீங்கன்னா பேரிக்காய் ஓகேங்களா. பேரிக்காய் செடி நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருமா வருமா நிறைய பேரோட கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிலடியாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு நல்லா ஹாட் கிளைமேட்டில் பேரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வளருதுங்க ஓகேங்களா. என்ன தம்பி உங்ககிட்ட மட்டும் தான் வளருது, எங்கெல்லாம் குச்சி மாதிரி இருக்குது பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் காஞ்சி போயிடுச்சேன்னு நினைக்காதீங்க, இது எல்லாமே பச்சை கலராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் காஞ்சி போன மாதிரி இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உயிரோட தான் இருக்குது ஓகே. ஆனால் பொறுமையாக தான் அந்த மாதிரி லீஃப் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். நல்லா கூலிங் சீசன் தான் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் எல்லாம் இறக்க ஆரம்பிச்சிடும் ஓகேங்களா. கிட்டத்தட்ட போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் காய்கள் இருந்தால் நான் வீடியோ போட்டிருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் பூக்கள் எடுத்திருக்கு பாருங்க, இதுலேயும் பாருங்க கொத்து கொத்தா பூக்கள் எடுத்திருக்கு பாருங்க ஓகேங்களா. இந்த மாதிரி தாங்க இது வந்து பார்த்தீங்கன்னா டக்கு நம்ம மாங்காய் மரம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு செடி சாத்துக்குடி செடியுமே நல்லா புதர் டைப்பில் வளராது. இந்த மாதிரி குச்சி குச்சியாக தான் வரும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுத்து காய்கள் வைக்கக்கூடியது. இது நாங்கள் பிளான்டேஷன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் ஆகுது ஓகேங்களா. ரெண்டு வருஷத்துல இவ்வளோ தான் வளர்ந்துருக்கு பார்த்துக்கோங்களே. நல்லா பிரான்ச் விட்டுருக்கு. இங்கே பாருங்க பூக்கள் எடுத்திருக்கு, அங்கே மேலேயும் பூக்கள் எடுத்திருக்கு. இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு பேரிக்காய் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு நல்லா சூட்டபுளான வெரைட்டி தான். தாராளமாக வைக்கலாம், பொறுமையாக தான் வளரும் ஓகே. நீங்கள் நினைக்கிற மாதிரி டக்குன்னெலாம் குரோத்தே ஆகாதுங்க. நெட்டது நெட்ட மாதிரியே இருக்கும், கொஞ்சம் பொறுமை பொறுமையாக தான் வளரும். மினிமம் பிளான்டேஷன் பண்ணி ஒரு ரெண்டு டு மூணு வருஷம் ஆனால் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டு பழங்கள் தரும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் கிளைமேட்டில் இந்த ஏற்காடு கொடைக்கானல் இந்த மாதிரி ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காய்க்குது. அந்த மாதிரி நம்ம ஊர் கிளைமேட் காய்க்கும் போனால் அந்த மாதிரி காய்க்கல கூட நம்மளுக்கு தேவையான வீட்டு யூஸ்க்கு வந்து பத்து பழமோ இருபது பழமோ நம்மளுக்கு காய்ச்சவே அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஓகேங்களா. இந்த மாதிரி பேரிக்காய் செடி வேணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நம்மக்கிட்ட குண்டு பேரிக்காய் இருக்குது, வால் பேரிக்காய் இருக்குது, ரெண்டு வகையான பேரிக்காவும் நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் ஓகேங்களா. மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.